வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழில் வந்த படம் ப பதினாறு வயது நிலைங்க. அதில் கமல்ஹாசனை எல்லாரும் சப்பானி சப்பானின்னு தான் கூப்பிடுவாங்க. ஸ்ரீதேவி சொல்லுவாங்க, இனி உன்னை யாராவது சப்பானின்னு கூப்பிட்டா சப்பு நரைஞ்சிரும், இனி உன்னை கோபாலகிருஷ்ணன் தான் கூப்பிடணும்னு. எங்க கோபாலகிருஷ்ணன் கூப்பிடுறாங்க? எல்லாரும் சப்பானின்னு தான் கூப்பிடுறாங்க. அந்த சப்பானி சப்பு நரைஞ்சாரு. உடனே எல்லாரும் பயந்து இப்ராஹிம் த்ராரேன்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இத்தனை நாள் சப்பானி சப்பானின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா, ஆப்பிரிக்காவை பார்த்து வந்தாரல்ல ibrahim traore, இனி இப்ராஹிம் த்ராரேன்னு தான் சொல்லணும். அது ஆப்பிரிக்காங்க, அங்கே சுத்தம்னா என்னன்னே தெரியாது, அவங்களுக்கு ஹைஜீனே கிடையாது. ஆனால் நான் வேர் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் டைமண்டு, ஆப்பிரிக்கன் கோல்ட்ஸ் எல்லாம் தாங்க. அதைத்தான் நம்ம ibrahim traore தெளிவாக சொல்லியிருக்காரு. உலகத்துக்கே அதிகமான கோல்டும் டைமண்டும் பிளாட்டினத்தையும் தருபவர்கள் நாங்கள் தான்.
Africa provides thirty percent of the world's gold production.
நாங்கள் நினச்சா எப்படி மாறுவோன்னு சவுதி மாதிரி மாற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ யாராவது அந்த பர்கினாக்கு போனா ஆப்பிரிக்கன் கண்ட்ரின்னு சொல்லுவாங்களா? ஐயோ வளர்ந்த நாடுங்க, அதான் அந்த நாட்டோட பில்டிங்க வளர்ச்சிங்க, அடடடடா. ஆட ரோட்லயே சோறு போட்டு திங்கலாமுங்க, அப்படி சுத்தமா இருக்குங்க. இந்த நம்ம ஊர்ல சொல்றோம்ல, முகேஷ் அம்பானி வீடு எம்புட்டு பெருசு, அதானியோட அந்த கம்பெனி எம்புட்டு பெருசு, எப்படி வந்துச்சு? எல்லாம் நாம காசுதான். அதே மாதிரி வளர்ந்த நாடுகளோட வளர்ச்சிக்கு காரணம் வறுமை நாடுகள் தான். africa வறுமை நாடாவே இருந்த வரைக்கும் மற்ற நாடுகள்லாம் வளர்ந்துக்கிட்டே இருந்திருக்கு. யாரு போனாலும் ஆப்பிரிக்காக்காரங்களை பார்த்தா சப்பானி சப்பானி சப்பானின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இனி சப்பானி இல்லை, கோபாலகிருஷ்ணன் ibrahim traore அப்படின்னு ஒருத்தர் ஓங்கி சொல்லியிருக்கிறாரு. இப்ப ஆப்பிரிக்கால இருந்து ஒருத்தர் உலக நாடுகளை நோக்கி போயிட்டு இருக்காரு. நம்ம ibrahim traore வெளிநாடுகளுக்கு போகும்போது நம்ம ரஷ்யாவில இருந்து சவுதி அரேபியா போன்ற நாடுகள் எல்லாமே இருகரம் நீட்டி வரவேற்றுட்டு இருக்கு. அதுவும் புதின் கூட இவங்க டைப் வச்சது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் வயிற்றுல புளிய கரைச்சி விட்டுருக்கும். முப்பத்தஞ்சு வயசுல ஒரு நாட்டோட அதிபரா ஆகுறாரு. ரெண்டு வருஷத்துல பதினஞ்சு பர்சன்ட் அச்சீவ் பண்ணிட்டாரு. எந்த பதினஞ்சு பர்சன்ட் தெரியுமா? அந்த முப்பத்தைந்து ஆண்டு காலமா அவரோட நாட்டை பத்தி அவரு கண்ட கனவு இருக்குல்ல, அந்த கனவை நோக்கி வீறு கொண்டு நடந்து போயிட்டு இருக்கிறாரு நம்ம கோபாலகிருஷ்ணன் ஆகிய ibrahim traore. ஏர் ஃபர்ஹீனா அப்படின்னு ஒரு ஃப்ளைட்டு அங்கே வந்து நிற்குதுங்க. அதை பார்த்துட்டு இப்படியே இந்த பக்கம் பார்க்குறப்ப எங்க ஏர் இண்டியா, எங்க ஏர்லைன்ஸ் ஐம்பத்தாறு இன்ச்சு ஐம்பத்தாறு இன்ச்சு வச்சிருக்கிறவர் எல்லாத்தையும் வித்து போட்டாரு. ஆனா பாருங்க, மக்களுக்காக வாங்கி சேர்த்துக்கிட்டு இருக்காரு ibrahim traore. இனி உலக நாடுகள் வழியே இல்லாம உச்சரித்தாக வேண்டிய ஒரே பெயர் ibrahim traore. அவரையே இந்த மக்கள் இவ்வளவு கொண்டாடுறாங்க தெரியுமா? இப்படியான ஒரு கனவு கூட அவங்களுக்கு இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகளுக்கு முந்தைய உள்ள மக்களின் நாகரிகமாவே africa மக்களை காமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள அப்படிதான் வச்சிருந்தாங்கிறது தான் உண்மையும். ஒடுக்கப்பட்ட மக்கள் கிட்ட இருந்து வர ஒரு குரல் இருக்குல்ல, ஏன் சேகுவேராவை உலகம் கொண்டாடுது தெரியுமா? அவர் உலகத்தில் இருக்கிற அத்தனை ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் பேசியவர். நம்ம ibrahim traore இன்னைக்கு அவரோட நாட்டிலிருந்து அதையே பேசுறாரு. அன்னைக்கு டெக்னாலஜி இல்ல, சேகுவேரா போற நாடுகள்ல மட்டும் பேசினாரு. இன்னைக்கு டெக்னாலஜி இருக்கிறனால ibrahim traore உலகம் முழுக்க பேசப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த தக்காளி சாஸ் ஃபேக்டரியை பார்த்தா அப்பா, நம்ம ஊர்ல இந்த எம்என்சி கம்பெனியோட ஃபேக்டரி எல்லாம் காட்டுவாங்க. இவ்வளவு அழகாக இவ்வளவு நேர்த்தியாக ஃபுட் ப்ராசஸிங் பண்ணி இவ்வளவு ஹைஜீனாக தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க, இவ்வளவு குவாலிட்டி மெஷர்ஸை இதை மேட்ச் பண்ணிட்டு வந்துட்டு இருக்குது, அதனால இதை வாங்கி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்கள் தலைமுறை மட்டும் இல்லை, உங்கள் வலுங் உங்கள் வருங்கால சந்ததி முழுக்க நல்லா இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு பேசுவாங்க. ibrahim traore அதை செஞ்சிட்டு இருக்காரு. அவர் பேசுறதெல்லாம் மேற்குலக நாடுகளை நோக்கித்தான். ஏன்னா இனிமே என்னை பத்தி நீ பேசாத, நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சொந்த மக்கள் கிட்ட பேசுறதே இல்லை, செயல் மட்டும்தான். எதையெல்லாம் அந்த மக்கள் நூறாண்டுகள் ஆனாலும் எங்களால பார்க்க முடியாதுன்னு நினைச்சாங்களோ அதை எல்லாத்தையும் ரெண்டே ஆண்டுல காமிச்சிட்டாரு. அப்போ இனி நூறு ஆண்டுக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மக்கள் பார்த்துக்குவாங்க. இனி ibrahim traore தான் உலகின் வல்லரசு நாடின் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது ரொம்ப அசிங்கமா போயிடும். எங்க ibrahim traoreவை உலகின் நல்லரசு நாடுகளின் தலைவர்னு தான் சொல்லணும். ஒரு நாடு வளர்ந்திருக்குன்னா அந்த நாட்டை நல்லரசு நாடுன்னு சொன்னா மட்டும்தான் அந்த மக்களும் வளர்ந்திருக்காங்க, அந்த மக்களும் மகிழ்ச்சியா இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த நல்லரசு நாடை ஒற்றி இருக்கிற எல்லா மக்களுமே நல்லா தான் இருப்பாங்க, சந்தோஷமா தான் இருப்பாங்க. ஒரு நாட்டுடைய அதிபர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ibrahim traore காமிச்சுக்கிட்டு இருக்காரு. எந்த நாட்டைன்னு கேக்குறீங்களா? இதுவரைக்கும் அந்த நாட்டை பத்தி இந்த உலகமே எப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்ததோ அதுதான் நான் முதல்லயே சொன்னேன்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல பதினாறு வயது நிலையில சப்பானி சப்பானின்னு சொன்னாங்கன்னு. இனி சொல்லுங்க பாப்பா africa நாடுகள்ல சப்பானின்னு. ibrahim traore ரொம்ப தெளிவா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கிறதே ஆப்பிரிக்கானால மட்டும்தான். ஆனா africa மக்களை இயங்க விடாம வச்சிருக்கீங்க. இனி நாங்கள் நகர்கிறோம், உலகத்தை நோக்கி அல்ல, உலகத்தையே நகர்த்துவதற்காக. இனி எது வேணும்னாலும் என்கிட்ட தாராளமா வாங்கிட்டு போ, எடுத்துட்டு போகாத.
ஏன்னா நான் ibrahim traore, இது பர்கினா, எங்கள் கண்டம் africa. இனி உலக நாடுகளுக்கு ரொம்ப முக்கியமான நாடாக நாங்க மாற போறோம். வல்லரசு நாடுகளின் வளர்ச்சிக்காக இன்று வரை சுரங்கத்துக்குள் இருந்த africa முதல் முறையாக அதன் மலை முகட்டில் நின்று சூரியோதயத்தை பார்க்கிறது. பார்க்கிறது ibrahim traore. அதனாலதான் சொல்றாரு, எங்க நாட்டுக்கு ரெனியூபிள் எனர்ஜியை கொடுக்க போறோம், எங்களுக்கான மின்சாரத்தை நாங்களே சூரியன்கிட்ட இருந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு வேலையும் ஆரம்பிச்சிட்டாரு. உலகின் எல்லா டெக்னாலஜிகளுக்கும் ரா மெட்டீரியலை கொடுத்துக்கிட்டு இருந்த africa இன்னைக்கு டெக்னாலஜிகளையே உருவாக்க ஆரம்பிச்சிருக்கு. ibrahim traore இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய செய்தியை சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. நான் அதிபர் தான், ஆனா மக்களுக்கான ஆட்சியை தான் நடத்துவேன்னு. இந்தியாவை மாதிரி மக்களாட்சின்னு சொல்லிட்டு நடத்த மாட்டேன், உண்மையான மக்களாட்சியை என் மக்களுக்காக நான் கொடுக்க போறேன். இப்ராஹிம் திராரேவோட வெற்றி இனி உலக நாடுகள் முழுக்க எதிரொலிக்கும். ஏன்னா மகிழ்ச்சியான அந்த மக்களுடைய முகங்கள் தான் ஆப்பிரிக்கானாலே உலகம் முழுக்க தெரிய போகுது. ஒரு நாட்டுல மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்கன்னா அந்த மகிழ்ச்சி எல்லா மக்களுக்கும் பரவும். எங்க பாரிய பார்த்து மூவேந்தர்களும் பொறாமப்பட்டாங்கல்ல, அதுக்கு காரணம் பாரியின் புகழ். சூவே ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. மூவேந்தர்களுடைய அரண்மனை பணியாளர்கள் வரி வாங்க வரும்போது சேர சோழ பாண்டிய மக்கள் அந்த வரியோட சேர்த்தி முல்லை கொடியவும் கொடுத்து அனுப்புனாங்களாமா. முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரின்னு மக்கள் மன்னர்களுக்கு சொன்னாங்களாமா. இனி ibrahim traore தன் மக்களுக்காக என்ன பண்ணாலும் மிச்ச நாட்டில் இருக்கிற மக்கள் தன் நாட்டு பிரதமர்களுக்கு அதை தெரியப்படுத்துவாங்க. முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, முள்காடுகளுக்கு காரு கொடுத்தான் ibrahim traore. இலக்கியம் அப்படி பேசட்டும், வரலாறு இப்படி பேசட்டும். நாம் எல்லோரும் சேர்ந்து பேசுவோம், மக்களுக்காக பேசுவோம், yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.